அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அருட்தந்தை ஏ கிறிஸ்துராஜ் M S F S அடிகளார் அவர்களால் நடத்தப்படும் நலம் ஹீலிங் யூடியூப் சேனல் வழியாக பாடல் போட்டியானது ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதில் என் மகள் எம் Adalin Rina அவர்கள் கலந்து கொண்டார்கள். பல குழந்தைகள் கலந்து கொண்டு தங்களுடைய பங்களிப்பை செய்திருந்தார்கள். இப்போட்டியில் எனது மகள் எம் Adalin Rina முதல் பரிசு பெற்றிருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பாடல் போட்டி வழியாக நிறைய ஆன்மீக காரியங்கள், இறைவனை துதித்து மாதாவை போற்றி பல குழந்தைகள் பாடியிருக்கின்றார்கள். அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போட்டியின் வழியாக தந்தை அவர்கள் மேற்கொண்ட முயற்சிக்கு நாங்கள் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இது போன்ற பல முன்னெடுப்புகளை தந்தை அவர்கள் செய்ய வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு தந்ததுக்காக ரொம்ப thank you father. இது எனக்கு ரொம்ப என்கரேஜிங்காக இருந்துச்சு. Thank you.
Thank you, Father.
Thank you father.